மக்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ லட்சுமி மந்திர் ஆலயத்திலிருந்து விஜய் ஜீவி ஜோதிட நிலையத்திலிருந்து உங்களுடன் டாக்டர் Amma ji. இன்றைக்கி நாம் ஒரு சிறப்பான ஒரு விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். திருமணத்தில் ஏன் தடைகள் ஏற்படுறது, ஏன் காலம் கடந்து திருமணம் நடக்கிறது, ஏன் சில பேருக்கு திருமணமே நடக்கலை, இன்னும் சில பேருக்கு எவ்வளவு தான் எவ்வளோ இடத்துல திருமணம் பார்த்தாலும் அந்த திருமணங்கள் எல்லாம் தட்டி தட்டி போகுது. திருமணத்தில் எவ்வளவோ பரிகாரங்கள், பூஜைகள் எவ்வளவோ நாங்கள் பண்ணிட்டோம், எங்களுக்கு இன்னமும் திருமணம் நடைபெறலை அப்படின்னு எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது. அப்படி பார்க்கும்போது திருமணத்தில் முதல்ல வந்து பெண் ராசியிலிருந்து ஆணின் ராசி ஆறாவது ராசியாக வரக்கூடாது. ஏழாம் இடம், எட்டாம் இடம், பனிரெண்டாம் இடம், இரண்டாம் இடம், இந்த இடங்கள் எல்லாம் வந்து திருமணத்துக்கு தடைகளை ஏற்படுத்தி தரக்கூடிய இடங்களாக கருதப்படுகிறது. இதில் வந்து உங்களுக்கு செவ்வாயோ சனியோ ராகுவோ சூரியனோ இருந்தால் கண்டிப்பாக திருமண தடையை உங்களுக்கு தரும்னு சொல்லப்படுகிறது. இதில் கேதுவும் அடக்கம். இதில் ராகு கேதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அனைத்து கிரகங்களும் லக்னம் உள்பட அடங்கிடும். அந்த மாதிரி அமைப்பு இருக்கிறவங்களுக்கு காலசர்ப்ப தோஷம் அல்லது நாகதோஷம் அல்லது சர்ப்பதோஷம்னு சொன்னாலும் கூட அந்த முக்கியமான திருமணத்துக்குரிய கிரகங்கள் அதுக்குள்ளே போனதுனால அவங்களுக்கு முப்பது வயதுக்கு மேலே அல்லது முப்பத்தைந்து வயது வரைக்கும் கூட காலம் கடந்து அவங்களுக்கும் திருமணத்தை ஏற்படுத்தி தரும். லக்னம் அல்லது சந்திரன் இந்த இரண்டும் இருக்கக்கூடிய இடத்திலிருந்து இடைப்பட்ட கிரகத்திற்குள் ஏதாவது ஒரு பாவ கிரகம், அதாவது சனியோ ராகுவோ கேதுவோ சூரியனோ ஏதாவது ஒன்றோ இரண்டிற்குள்ளோ அகப்பட்டால் கூட அவங்களுக்கு திருமணம் நாற்பது வயதுக்கு மேலே கூட நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்படி இல்லை என்றால் திருமணமே முடிக்காமல் அப்படியே காலத்தை கடக்கக்கூடிய காலத்தையும் உண்டு பண்ணும். சூரியன் பர்டிகுலராக ரெண்டாம் இடம் அல்லது ஏழாம் இடம்னு குறிப்பிட்டு சொல்கிறோம். அந்த இரண்டாம் இடத்திலும் ஏழாம் இடத்திலும் சூரியன் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய ஒரு இடம்னு சொல்லப்படுறது. இந்த இடத்துல நீங்கள் கண்டிப்பாக சூரியனுக்கு தோஷ நிவர்த்தி பண்ணினால் மட்டும்தான் திருமணம் நடக்கும்னு சில சாஸ்திரங்களில் கூறப்படுறது. சில நேரங்கள் அவங்களும் திருமணம் முடிக்காமல் இருக்கக்கூடிய காலகட்டமும் அல்லது முப்பத்தி ரெண்டு வயதுக்கு மேலே திருமணம் நடக்கக்கூடிய ஒரு காலத்தையும் கொடுக்கும். சந்திரன் சுபராக, அதாவது வளர்பிறை சந்திரன்னு சொல்கிறோம். இந்த சந்திரன் சுபராக வளர்பிறையாக ஏழாம் இடத்தில் இருந்தால் அதே சந்திரன் ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய ஒருவரை திருமணம் செய்யும் பட்சத்துக்கு கணவன் மனைவி இருவரும் வள்ளுவன் வாசுகியைப் போல என்றும் இணை பிரியாமல் வாழ்வார்கள்னு சொல்கிறாங்க. ஆனால் அதே நேரத்தில் நம்ம பார்க்கும்போது ஏழு ஏழு இடம் அப்படிங்கும்போது சில நேரம் ராசிகள் ஒன்றாக வருவதற்குடைய வாய்ப்பும் இருக்கும். ஏக ராசி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஒரே ராசியாக இருக்கும் பட்சத்தில் ஏழில் சந்திரன் இருந்து அந்த திருமணம் செய்யக்கூடாது. வெவ்வேறு இடங்களில் ஏழாவது இடத்துல சந்திரன் இருக்கும் பட்சத்தில் திருமணம் நாம் செய்யலாம். அந்த திருமணம் சிறப்பை தரும். திருமணம் ஒரு ஜாதகத்தில் நடக்கிறதுக்கு முக்கியமாக நாம் வந்து கர்மக்காரகனை பார்க்கணும். கர்மக்காரகன் அப்படிங்கிறவர் சனிதான் அந்த கர்மக்காரகன். அந்த கர்மக்காரகன் நல்ல இடத்துல இருக்கும் பட்சத்துக்கு நமக்கு திருமணம் திருமணம் மட்டுமல்ல பதினாறு செல்வம் பெற்று பெருவாழ்வு வாழ்வோன்னு சொல்கிறோம். ஆனால் இந்த சனியானவர் சந்திரனை பார்த்தாலோ அல்லது இந்த சனியானவர் சந்திரனோட கூட இருந்தாலோ அல்லது இந்த சனியானவர் லக்னாதிபதி வீட்டில் இருந்தாலோ அல்லது இதே சனி லக்னாதிபதியை பார்த்தாலோ திருமணம் கண்டிப்பாக அவர்களுக்கு காலம் கடந்துதான் ஏற்படும். அதாவது முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பது வயசுக்கு கூட அவங்களுக்கு திருமணத்தை தரக்கூடிய வாய்ப்பும் தரும். அதே நேரத்தில் திருமணத்தில் இன்னும் முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, கர்மகாரகன் சரியாக இருந்துட்டால் மற்ற கிரகங்கள் எல்லாம் நல்லா தானே இருக்குது அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் ஒரு ஜாதகத்தில் கர்மக்காரன் தான் முக்கியம். அவர் சனியை பார்க்கும் பொழுது அது சனிச்சந்திர தோஷமாக அது வந்து வந்துடும். அப்போ அவங்களுக்கு திருமண தடைகளை அதிகமாக தரும். அதே மாதிரியே திஷா புக்தி அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அதாவது சந்திர திசையில் சனி புத்தி நடந்தாலோ அல்லது சனி திசையில் சந்திர புத்தி நடந்தாலோ அவளுக்கும் அந்த திருமண தடைகள் அந்த ரெண்டரை வருஷம் ரெண்டு வருஷம்னு காலம் கடந்து அதையும் திருமணத்தை தடங்களை தரக்கூடிய வாய்ப்பையும் தரும். அதே மாதிரி ஒரு ஜாதகத்தில் சூரியனும் சுக்கிரனும் ஒரு குறிப்பிட்ட பாகையிலேருந்து அது விலகி இருக்கும். அப்படி குறிப்பிட்ட பாகையிலிருந்து அந்த சூரியனும் சுக்கிரனும் விலகி இருக்கும் பட்சத்துக்கு திருமணங்கள் தாமதமாக நடக்கும். இது கலத்திரஸ்தானம் முற்றிலுமாக பாதிக்கக்கூடிய இடமாக சொல்லப்படுகிறது. அதனால் அந்த திருமணங்கள் நடக்காமலும் அல்லது தாமதத்தையும் எத்தனை பொருத்தங்கள் வந்தாலும் இவங்களுக்கு பிடிக்கும் அவங்களுக்கு பிடிக்காது, இல்லை இதோ திருமணம் வந்துட்டுது அதோ திருமணம் வந்துட்டுதுன்னு பார்க்கும் பொழுது அதில் சூரியனும் சுக்கிரனும் குறிப்பிட்ட பாகையிலிருந்து விலகாமல் இருந்ததுன்னா அந்த ஜாதகருக்கு சீக்கிரமாக இளமையில் திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பும் உண்டு. நன்றி மக்களே. இது மாதிரி புதிய புதிய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னா எங்களது வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நன்றி மக்களே. Thank you.